சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் அந்த நேரத்தில் பணியாற்றிய அனைத்து அதிகாரிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். சைக்கிள் ஓட்டி சைலேந்திரபாபு கொடுத்த அந்த வாக்குமூலங்கள், அதற்கு பிறகு எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்ததாக இந்த savukku shankar போன்ற அரைவேக்காட்டுத்தன மனிதர்கள் இந்த மண்ணிலே அவதூறு பரப்பினார்கள். ராஜசேகர் ஏன் வந்து நக்கீரன் பிரகாஷை இருபத்தி ஏழு கிலோமீட்டர் விரட்டி தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போ ராஜசேகர் யாருன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த ராஜசேகருக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இந்த கொலை வழக்கிற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியும் சவுக்கு சங்கரும் ஒன்று சேர்கிறார்கள். ஒன்றரை ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடிக்கு மேல் சம்பாதித்த savukku shankar முதலில் ஆணித்தரம் அஸ்திவரம் போட்டதே கனியாமூர் பள்ளியில் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். எப்படி விசாரணை தொடங்குவதற்கு முன்னால் நீதிபதி தற்கொலைன்னு சொல்லலாம்? அப்ப அவருக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? பின்னால் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் யார்? இது விசாரிக்கணுமா இல்லையா? குற்றவாளி கூண்டில் இளந்திரையனை நிறுத்தப்பட வேண்டும். தகுதியற்ற மனிதர்கள் எல்லாம் இது போன்று தகுதியிழந்து பேசுவதால் தான் தமிழகம் தள்ளாடுகிறது. இவர்களெல்லாம் போலி ஜேர்னலிசம். இதை பற்றி வாய்கிழியே பேசினார் savukku shankar. பயங்கரமாக பேசினார் அந்த நேரத்தில். அட்டனக்கால் போட்டுக்கிட்டு அவனை பிடிச்சி உள்ளே போடணும், திகார் சிறையில் போடணும், என்னென்ன பேசியிருக்கிறார் நீங்கள் பாருங்கள். அப்போ உங்கள் நிலைமை?
Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய போராளி திரு முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இன்றைக்கு ஸ்ரீமதியோட தாயார் அவர்கள் சென்னை காவல்துறையிடம் வந்து ஒரு புகார் மனு அளிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, பள்ளி நிர்வாகிகளிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு என் மகளை அவதூறாக பேசியிருக்கிறார் திரு savukku shankar அவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை புகாராக தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றியோட உங்களோட கருத்து என்ன?
பன்னிரெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு பதற்றத்திற்குரிய பள்ளியாக மாறுகிறது கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம். உன்னிப்பாக கவனித்து வருகிறது தமிழ் கூறும் நல்லுலகம். தங்கையினுடைய மரணம் நான் தொடர்ந்து பேசி வருவதைப் போல ரேஃபன் மர்டர், கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறேன். அரசோ அல்லது பள்ளி நிர்வாகமோ என் மீது வழக்கு தொடுத்தால் சந்திப்பதற்கும் தயாராக இருக்கிறேன். ஆனால் என் மீது வழக்கு தொடுத்தால் அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். முதலில் இந்த வழக்கை பற்றி பேசிய அன்றைய காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்த சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு, அந்த பள்ளி மிகச்சிறந்த நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, நேர்மையான பள்ளி, இதுபோன்ற குற்றங்கள் அந்த பள்ளியில் நடக்காது என்கிற அந்த பள்ளிக்கு ஆதரவான சூழலை முதலில் உருவாக்கிய மனிதர் சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு. முதலில் அவர் எவ்வளவு பணம் பெற்றிருக்கிறார் என்கிற சந்தேகம் எனக்கு எழுகிறது. ஏனென்றால் savukku shankar அந்த பள்ளியினுடைய பெருமைகளை பேசி, பள்ளியை பற்றி பெருமையாக பேசிக்கொள்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர்கள் எதை வேண்டுமானாலும் பேசட்டும்.
ஆனால் ஒரு பள்ளி மாணவி படித்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் பாதையில் தற்கொலை செய்து கொண்டாரினால் முதலில் யார் சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்க வேண்டும்? பள்ளி நிர்வாகம். ஏன் பள்ளி நிர்வாகம் போய் புகார் மனுவை அளிக்கவில்லை சின்னச்சேலம் காவல் நிலையத்தில்? நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் அந்த நேரத்தில் பணியாற்றிய அனைத்து அதிகாரிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். மாவட்ட எஸ்பியை நீக்கினார்கள், காவல்துறை கண்காணிப்பாளரை அவரும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை நீக்கினார்கள், அவரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இது சாதாரண விடயம் அல்ல, கடந்து போற விடயம் அல்ல. எத்தனையோ பள்ளிகளில் எத்தனையோ சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நாம் அதை பற்றியெல்லாம் கண்டும் காணாமல் போனதனுடைய விளைவுதான் கனியாமூர் பள்ளியில் இன்றைக்கு ஒரு மாணவியையே பலவந்தமாக கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்றால், அதை செய்ததோடு மட்டுமல்ல, நாங்கள் தூய்மையானவர்கள் என்று பல பேரை பேச வைத்த பெருமை அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு உண்டு என்றால், அரசு உயர் அதிகாரிகள் எந்த லட்சணத்தில் தமிழ்நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? சைக்கிள் ஓட்டி சைலேந்திரபாபு கொடுத்த அந்த வாக்குமூலங்கள், அதற்கு பிறகு எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்ததாக இந்த savukku shankar போன்ற அரைவேக்காட்டுத்தன மனிதர்கள் இந்த மண்ணிலே அவதூறு பரப்பினார்கள். அந்த தங்கைக்கு ஒரு காதலன் இருந்ததாகவும், அந்த காதலன் மீனவராக குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்ததாலும், ஆகையால் தாய் செல்வி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததாலும், அது அதனுடைய மன உளைச்சலில் அந்த தங்கை தூ மேலிருந்து குதித்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள் என்று சொல்லுகிற அளவிற்கு சவுக்கு சங்கருக்கு திராணி தெம்பு இருக்கிறது என்றால், இந்த திராணியையும் தெம்பையும் கொடுத்த பின்னால் ஒளிந்திருப்பவர்கள் யார்? நான் தொடர்ந்து குற்றம் சாட்டுகிறேன். பதினோராம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாநகரத்திலே ஒரு பொதுக்குழுவை கூட்டுகிறது. ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ என்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் யுத்தம் அதிமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் அன்று மாலை பொதுக்குழு உறுப்பினர்களால், செயற்குழு உறுப்பினர்களால் அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக ஓபிஎஸ் அல்ல இபிஎஸ் தான் என்று அவர்கள் தேர்வு செய்தார்கள். நான் இப்பொழுது குற்றம் சாட்டுகிறேன். ராஜசேகர் என்கிற கவுன்சிலர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கனியாமூரில், இவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பினாமியாக இருக்கிறார் என்கிற செய்தி. அதோடு மட்டுமல்ல, இந்த ராசசேகரன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில்தான் கொடநாடு கொலை வ கொலை வழக்கில் அல்லது கொடநாடு வழக்கு விஷயங்களில் சம்பந்தப்பட்ட கார் ஓட்டுநர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இது நீங்கள் இது பல நேர்காணலில் இதெல்லாம் முன் வச்சுருக்காங்க, வச்சுட்டு தான் வரீங்க.
ஏன் நான் இதை சொல்றேன்னா
இல்லை, நீங்கள் இது இது ஸ்ரீமதி வழக்கில் இவர்களோட ஈடுபாடு எப்படி வந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த ராஜசேகர் தான் அந்த பார்ட்டியை நடத்தியிருக்கிறார். நாற்பது கிலோ சிக்கன் வந்து அங்கே வாங்கிய தடயங்கள் எல்லாத்தையுமே உண்மை கண்டறியும் குழு கண்டுபிடித்தார்கள். நக்கீரன் பிரகாஷ் தோழர் போய் கண்டுபிடிச்சாங்க, எல்லாமே நான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ ராஜசேகருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ராஜசேகர் ஏன் வந்து நக்கீரன் பிரகாஷை இருபத்தி ஏழு கிலோமீட்டர் விரட்டி தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
இப்போ ராஜசேகர் யாருன்னு உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அப்போ ராஜசேகர் மேலே வழக்கு இருக்கிறதே நக்கீரன் பிரகாஷை கொலை முயற்சி தாக்குதல் நடத்தியதற்கு. அப்போ இந்த ராஜசேகருக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆகையால் தான் பினாமியாக இருக்கிற ராஜசேகரனுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நீங்கள் இந்த கொலை வழக்கிற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியும் சவுக்கு சங்கரும் ஒன்று சேர்க்கிறார்கள். ஒன்றரை ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடிக்கு மேல் சம்பாதித்த savukku shankar முதலில் ஆணித்தரம் அஸ்திவரம் போட்டதே கனியாமூர் பள்ளியில் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். savukku shankar அவர்கள் இங்கிருந்து போய் முப்பது லட்ச ரூபாய் பணம் வாங்கியதை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். ஏன் இதுவரை விசாரணை வளையத்திற்குள் சவுக்கு சங்கர் இல்லை இல்லை ஆதாரம் இன்னைக்கு அவருடைய உதவியாளராக சவுக்கு மீடியாவில் பணி செய்த முதன்மை செய்தி ஆசிரியராக செய்தியாளராக இருந்த இல்லை இல்லை காழ்ப்புணர்ச்சின்னா அவன் ஆதாரம் இல்லாமல் போய் மக்கள் மட்டும் மன்றத்தில் வந்து பேச முடியுமா?
ஆதாரமே ஆதாரம் இல்லாமல் இது மாதிரி குறிப்பிடக்கூடாது. ஒரு காழ்ப்புணர்ச்சியில் கூட சொல்லியிருக்கலாம்.
இப்போ அண்மையில் ஒரு சேனலில் அவர் வெளியிட்டிருக்கிறார், வாங்கினதெல்லாம் உண்மைன்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. அந்த கைபேசி வழியாக உரையாடல் நடந்த நிகழ்வுகளையும் வெளியிட்டிருக்கிறார். அப்போ அதெல்லாம் பொய்யா?
பள்ளி நிர்வாகம் சவுக்கு சங்கருக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்ததுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் சொல்லலை, அவருடைய வே உதவியாளரே சொல்லுகிறார், நான் சொல்லலை. நான் ஆனால் தொடர்ந்து சொன்னேன், முப்பது லட்ச ரூபா உங்கள் பணம் வாங்கிட்டு தான் பேசியிருக்கிறாங்கன்னு நான் சொன்னேன். அது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கிறதுன்னு சொல்ல வரேன். இன்னைக்கு அந்த அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததை போல இன்னைக்கு சத்தியம் தொலைக்காட்சியில் முக்தாரிடத்தில் பேட்டி கொடுக்கிற போது ஆமாம் பணம் வாங்கி கொண்டுதான் கனியாமூர் பள்ளியில் பள்ளிக்கு ஆதரவாக savukku shankar பேசினார் என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் தங்கை ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்வி அவர்கள் நேற்றைய தினம் காவல்துறை உயர் அதிகாரிகளிடத்திலே போய் மனுவை கொடுத்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறார்கள். சவுக்கு சங்கரை இந்த வழக்கு விடயத்தில் கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், இந்த ஸ்ரீமதி வழக்கு விடயத்தில் நான் விசாரிக்க வேண்டியவர்கள் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். முதலில் ரவிக்குமார், சாந்தி, கிருத்திகா, அடுத்து சிவசங்கரன் போன்றவர்களை விசாரிக்க வேண்டும். அடுத்ததாக நான் சொல்லுவது சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுவை விசாரிக்க வேண்டும். அடுத்து savukku shankar அவர்களை விசாரிக்க வேண்டும். முன்னாள்
இதுல ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி இதுல எப்படி வர்றார் உள்ள?
இல்லை, அவர் அன்னைக்கு இப்போ அதிக அதிகாரப்படத்தில் இருந்தவர் தானே, அதுக்கு பிறகு தானே ஓய்வு பெறுகிறார். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு உயர் அதிகாரி வந்து எப்படி பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே அந்த பள்ளி சிறந்த பள்ளிக்கூடம் என்று எப்படி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கலாம்?
பல மாணவர்கள் படிச்சுன்னு இருக்காங்க அதில்.
படிச்சிருந்தா நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை நான் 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 என்ன சொல்கிறேன்னா, பல மாணவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குல்ல.
அது அவங்க வா வாழ்க்கை கேள்விக்குறியா போயிடும் இல்லையா?
ஒரு மாணவியுடைய உயிரை பற்றி உங்களுடைய பரிதாபம் என்ன? உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருக்கா இல்லையா? நீங்கள் பெண்ணோட பிறந்தவர்களா இல்லையா? அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கிறீங்களா இல்லையா? உங்களுக்கு மகள்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ அவங்கள நினச்சி பாருங்க, எவ்வளவு கேவலமாக இவர்கள் பேசினார்கள் தெரியுமா? இந்த சகோதரி செல்வியை வந்து இப்போ ரொம்ப கொடுமையான வார்த்தைகளில் சித்தரித்தார்கள். கணவர் வந்து சிங்கப்பூரில் இருந்ததாகவும் இங்கே வந்து இவங்க நோக்கத்துக்கு ஆடியதாகவும்லாம் இந்த savukku shankar வந்து போய் சேனல் உட்காந்து பேசினான். நான் சொல்லுகிறேன், ஆதன் தமிழ் மாதேசியும் இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும்.
மாதேஷ் ஒரு நெறியாளர், அவரையும் இந்த வழக்கு உள்ளே எடுத்துட்டு வரீங்க.
இல்லை நெறியாளர் இருந்தா இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் இப்போ நான் கேட்குறேன், இவர் நெறியாளர் தானே?
நீங்கள் யாரை கூட்டிட்டு வரீங்க?
இல்லை இப்போ சவுக்கு சங்கர் ஆ பிளிக்ஸ் ஹெரால்டு ஒரு நெறியாளர் தானே, அவரையும் அங்கே இது பண்ணாங்க?
பிலிக்ஸ் ஜெரல் சொல்கிறீங்க.
கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கைது செய்யப்பட வேண்டியவர் தான்.
அவர்
கன்னியாகுமரி பள்ளி விஷயத்தில் இவர் போய் ஆடிய நாடகம் நமக்கு தெரியும்.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் அந்த கேள்விக்கு துணை போயிருக்காருன்னு அவர் கைது செஞ்சிருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி ஆமாம், பள்ளி நிர்வாகம் மிகச்சிறந்த நிர்வாகம், எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது, செல்வி வந்து மோசமானவன் சொன்னதுக்கு துணை நின்றவர் தான் மாதேஷ்.
இதுல மாதேஷ் என்ன செஞ்சிருக்காரு?
ஏன் கைது பண்ணக்கூடாது?
நீங்க சொல்ற வர க குறிப்பிடுறது வந்து அந்த முப்பது லட்சத்துலயும் மாதேஷ்க்கும் பங்கு இருக்குன்ற மாதிரி பேசுறீங்க.
பாருங்க, கண்டிப்பா. ஆமாம், விசாரணை விசாரிக்கணும்ல. நாங்கள் சந்தேகப்படுறோம்ல, நாங்கள் சந்தேகப்படுறோமா இல்லை? சந்தேகப்பட்டதுனால தானே இந்த மாதிரி மீடியாவில் நாங்கள் வந்து பேசுகிறோம். எங்களுக்கு சந்தேகம் வலுக்கிறது, இதை விசாரிங்கன்னு தானே சொல்கிறோம். ஏன் அதை விசாரிக்க மறுக்கிறீங்க? விசாரிக்க மறுத்தீங்கன்னா அப்போ இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டரை ஆண்டு காலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த வழக்கு விஷயத்தில்? இதுவரை ஒரு துரும்பை கூட எடுத்து போட முடியாத அளவுக்கு இந்த வழக்கை வந்து நிர்மூலமாக்குவதற்கு நீங்கள் தொடர்ந்து இந்த அரசுகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். கதறாங்க அந்த தாய். அதாவதுங்க, ஒரு பெண்ணை இழந்துருச்சு, பேசாமையாவது இருந்துட்டு போகலாம்ல. இறந்த பெண்ணை இவர்கள் வசைப்பாடியதை விட உயிரோடு இருக்கிற செல்வியை கேவலமாக சித்தரித்தவர் savukku shankar. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், மரியாதைக்குரிய நீதிபதி இளந்திரையன் விடுதலை செய்வதா வேண்டாமா, பிணையில் விடுவிப்பதா வேண்டாமா, இதுதானே தீர்ப்பு நாங்கள் சொல்லணும். சட்டத்தை அதை தானே சொல்லணும். என்ன இளந்திரையன் போன்ற நீதிபதி அரசர்கள்லாம் என்ன வானத்திலிருந்து குதித்து வந்த பெருமகான்களா? அவர் என்ன சொன்னார்? அந்த பள்ளியை தூக்கி வச்சு பேசுகிறார். இது தற்கொலை தான் முடிவு பண்ணார். எப்படி விசாரணை தொடங்குவதற்கு முன்னால் நீதிபதி தற்கொலைன்னு சொல்லலாம்? அப்போ அவருக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? பின்னால் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் யார்? இது விசாரிக்கணுமா இல்லையா? இப்போ இளந்திரையனை விசாரிக்கணும்னு நம்ம சொல்கிறோம்ல, குற்றவாளி கூண்டில் இளந்திரையனை நிறுத்தப்பட வேண்டும். அவர் சொன்ன அந்த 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 அரசு சட்ட விதிகள், சட்டத்திற்கு உட்பட்ட விதிகளை அவர் குறிப்பிடுகிற போது உச்சநீதிமன்றம் ஓங்கி தலையில் ஒரு கொட்டு கொட்டுச்சா இல்லையா, அதை நீக்குங்கன்னு சொன்னிச்சு. எப்படி ஒரு விசாரணை தொடங்குவதற்கு முன்னால் அந்த மாணவி தற்கொலை சொல்ல போனதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டதா இல்லையா? அப்போ அதுக்கு பேர் என்ன? தண்டிக்கப்பட்ட குற்றவாளி தான் இளந்திரையன். உச்சநீதிமன்றத்தால் அறிவுறுத்தப்பட்டவர் தான் இளந்திரையன். அவரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எதையும் இதில் விட்டுவிட முடியாது. நீங்கள் வாருங்க, savukku shankar சிறையில் இருக்கிறார், புதிய புதிய வழக்குகள் வரும். நீங்கள் எந்த கண்டென்ட்டை எடுத்து பேசுனீங்களோ அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் நிறைய.
இதுக்கு இந்த ஸ்ரீமதி தாயார் புகாருக்கு பின்னாடி ஏதாவது முகாந்திரம் இருக்கா? ஏன்னா இவ்வளவு நாள் இந்த அவதூறு அவதூறு பேசிட்டாருன்னு இவ்வளவு நாள் சொல்லாத சவுக்கு சங்கர் சிறைக்கு சென்றவுடன் தான் இந்த கேள்வி எழுது இல்லையா?
ஒன்று இல்லை, அந்த தாய்க்கு ஆதாரம் இல்லை, இல்லை ஆதாரம் வேணும்ல, அதுக்காகத்தானே காத்திருந்தாங்க. இன்னைக்கு ஆதாரம் வந்து தம்பி சவுக்கு சங்கருடைய உதவியாளரே வந்து ஆதாரத்தோடு பேசிட்டார்ல. இப்போ ஆதாரம், இப்போ நீங்கள் கேட்டீங்களா ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்கணும். நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று சொல்லுகிறேன். ஆனால் செல்வி அவர்கள் ஆதாரம் என்னிடம் இருக்கிறது, தம்பி பிரதீப் பேசிவிட்டான், உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டான்னு இன்னைக்கு வந்து ஆதாரம் கிடச்சிருச்சுல. அப்புறம் மனுவை கொடுக்காம வேறு என்னத்தை கொடுவாங்க கொடுப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். கொடுத்துருக்காங்க, நடவடிக்கை எடுக்குமா? நான் இன்னொன்னையும் சொல்கிறேன், சவுக்கு சங்கரை விட மிக மோசமாக செ செல்வி குடும்பத்தை தொடர்ந்து வசைமொழி பாடி வருகிறவன் ஒருத்தன் இருக்கான், கார்த்தி பிள்ளைன்னு ஒருத்தன். அந்த அயோக்கியனை இதுவரை உயர்நீதிமன்றம் அவனை கைது செய்யுங்கன்னு சொல்லியும் கூட இந்த தமிழ்நாடு அரசனுடைய காவல்துறை ஏன் கைது செய்ய மறுக்கிறது? அவ்வளோ பெரிய பின்புலத்தில் அவன் இயங்கக்கூடியவனா?
தொடர்ந்து வசைமொழி பாடுகிறான்.
ஸ்ரீமதி வழக்கு பல ஆண்டுகளாக இழுவையிலே இருக்கு.
இல்லை, இன்னைக்கு ஒன்றரை ஆண்டு
யார் தான் இருக்கா இந்த வழக்குக்கு பின்னாடி?
நிச்சயம் அதிகார வர்க்கம் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. கடுமையாக அதாவது ஆளும் அரசியல் கட்சிகளும் தலையிட்டிருக்கிறது.
மீண்டும் ஸ்ரீமதி வழக்கு சூடு பிடிக்குது. ஏற்கனவே நீங்கள் savukku shankar மேலே ஆணித்தனமாக இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிங்க. உங்களுக்கு எப்படி, எந்த சோர்ஸில் நீங்கள் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிங்க?
இல்லை, ஒரு மனிதன் வந்து பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கணும். எங்கே பாதிப்பு நிகழ்கிறதோ அந்த பக்கம் போய் நிற்கலைன்னு சொன்னால் அவன் மனிதநேயமற்றவன். இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் சவுக்கு சங்கரிடத்திலே கேட்டார்கள். பாதிப்பு எங்கே நிகழ்கிறதோ அந்த பக்கம் நிற்காமல் அதிகார வர்க்கத்தின் பக்கமாக நீங்கள் நிற்பது ஏற்புடையதல்ல என்று சொல்லுகிற போது, இல்லை, நடந்த உண்மைகளை பதிவு செய்கிறேன் என்று அன்றைய இடத்திலே ஒரு நேர்காணலில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே savukku shankar பேசினார். ஒரு மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய அவரிடத்திலே நீ போய் பேசுகிறாய் என்றால் உன்னை என்ன எதை கொண்டு அடிப்பது? யோசித்து பாருங்கள். இப்போ பாதிப்பு எந்த பக்கம்? ஒரு தாய் இனிமேல் அந்த குழந்தை உயிரோடு வருவது இல்லை, இனிமேல் மறுபிறவி அல்ல. அவள் பிறப்பதற்கு கண் முன்னால் யார் முன்னாடி வந்து நிற்க போகிறதில்ல. அவள் இந்த மண்ணில் விதையாகி போனாள். அவளை போய் கொச்சப்படுத்திக்கிட்டு, அவளை போய் அசிங்கப்படுத்திக்கிட்டு, காதல் இருந்தது, காமத்தால் வீழ்ந்தவள், இதெல்லாம் வந்து வார்த்தைகளா? ஒரு சமூக ஊடகத்தில் எதை பேசுவது எதை பேச வேண்டாம் என்கிற வரைமுறை இல்லையா? வரையறை கிடையாதா? தகுதியற்ற மனிதர்கள் எல்லாம் இது போன்று தகுதியிலிருந்து பேசுவதால் தான் தமிழகம் தள்ளாடுகிறது. நான் அதைத்தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இவர்களெல்லாம் போலி ஜேர்னலிசம், எந்த விதமான கள ஆய்வுகளையும் மேற்கொள்ளாமல் காசுக்காகவே வந்து ஒளிப்பேழைகளுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு ஹகஹான்னு சிரிச்சுக்கிட்டு நான் அட்டனக்கால் போட்டு பேசுகிறவன் எப்படி மக்கள் மன்றத்தில் மரியாதை கொடுப்பான் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நாகரிகம் வேண்டாம். மக்கள் யார்? முதல்ல மனிதர்களை மதியுங்கள். நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துக்கோ, ஆனால் கோடிக்கணக்கான பேர் பார்க்கிற பொது ஊடக தளத்தில் தான் ஒழுக்கமற்றவனாக இருந்து விடக்கூடாது. அவன் உட்கார்ந்து பேசுகிறத நீங்கள் கவனிச்சிங்களா? அட்டனக்கால் போட்டு இப்படி போடணும், இது என்னது? ஹாஹான்னு சிரிக்கிறது ஒரு செய்தியை சொல்லிட்டு என்ன நக்கல் இது, நையாண்டி. யோசித்து பாருங்கள். மக்கள் மன்றத்தில் நாம் கூசுகிற சூழலுக்கு உட்கார்ந்து பேசுகிறோம். மக்கள் மீது தவறான எண்ணங்களை பதிவு செய்து விடக்கூடாது என்பதில் கவனமாக பேசுகிறோம். ஆனால் அவ்வளவு இழிவாக நான் சொல்கிறேன், சாதிக்கு வந்து ஹெராயின் கடத்தல், போதைப்பொருள் கடத்தல்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போட்டு அவரை கிட்டத்தட்ட எங்கே போய் கைது பண்ணாங்க? வட மாநிலத்தில் போய் கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அதற்கு முன்னால் ரெண்டு பேரை டெல்லியில் கைது பண்ணாங்க பாருங்கள். அவங்க ரெண்டு பேருமே சவுக்கு சங்கருக்கு நண்பர்கள். ஆனால் இதே savukku shankar அவர்கள் சாதிக்கு கடுமையாக விமர்சனம் செய்தார். ஏன்னா அவர் திமுக காரங்கிறதுனால. இப்போ இங்கே என்ன தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைன்னா, சனாதன கும்பல்கள் இங்கே இருக்கிற பொது நீரோட்டத்தில் இயக்கம் நடத்துகிறவர்களாக இருக்கட்டும் அல்லது கட்சி நடத்துகிறவர்களை காலி செய்யணும். அதுதான் வந்து இங்கே சனாதன கும்பலுடைய முக்கியமான பணி. அப்போ அதில் முதன்மையாக இருக்கிற கட்சி திமுக, அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த கட்சிகளை நிர்மூலமாக்குவதற்கு அவர்கள் மீது காரி துப்பணும் அல்லது காரி உமிழ்க்கணும். ஏதாவது கருத்தை சொல்லி அவங்க மேலே தப்பான ஒரு அபிப்பிராயத்தை மக்கள் மன்றத்தில் உருவாக்கணும். இதுதான் சவுக்கு சங்கருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். அசைன்மெண்ட்டே அவர் காசுக்காக எல்லாம் செய்திருக்கிறார் என்பது ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் சொ சொல்லுது.
இல்லை, யார் அந்த அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு?
எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான். நீங்கள் பார்த்துக்குங்க, savukku shankar அவர்கள் முதல்ல திமுக ஆதரிக்கிறாரு, அடுத்து அண்ணாமலை ஆதரிக்கிறாரு, அடுத்து எடப்பாடி ஆதரிக்கிறார். இன்னைக்கு வர என்னது, எதற்கு? எங்கே படியிலையோ அவனை எகிரி அடிக்கிறது, எங்கே படிஞ்சாங்களோ அவங்கள பற்றி பேசுகிறதே இல்லை. இது என்ன அணுகுமுறை? சாபர் சாதிக்கை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? இப்போ உங்கள் மேலே கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்களே, இந்த கஞ்சா எங்கேருந்து வந்தது? சாபர் சாதிக்கை பற்றி நான் சொல்லுகிறேன், அவரை அறிந்த ஒரு நபர் என்பதால் சொல்லுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், எனது பக்கத்து மாவட்டம். இன்னும் சொல்லப்போனால் என் கிராமத்துலேருந்து பக்கம். அவங்க குடும்பம் வந்து கடலொளி மார்க்கமாக வணிக நிறுவனத்தை நடத்திய குடும்பம். நூற்றுக்கணக்கான ஏழைகளுக்கு அங்கே வந்து அவர்கள் செய்த உதவிகள் ஏராளம். ஏன் இங்கே சாபர் சாதிக்கு அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கிறார். எல்லாருக்குமே, போகிறவங்க எல்லாருக்குமே உதவி பண்ணியிருக்கிறார். அவர்கள் கடல் வழி மார்க்கமாக பரம்பரை பரம்பரையாக வணிகம் செய்த குடும்பம் இன்றும் வணிகம் செய்கிறது. இஸ்லாத்தை ஏற்ற பெருமக்கள் யாரும் போதைப் பொருள்களுக்கு அடிமையாக மாட்டார்கள், அந்த பொருள்களை வைத்திருக்க மாட்டார்கள். அது இஸ்லாம் மார்க்கத்திற்கு எதிரானது. ஆனால் சாபர் சாதிக்கை வேண்டுமென்றே அந்த வழக்கில் கைது. ஏன்னா அவர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்காக. இதை பற்றி வாய்கிழியே பேசினார் savukku shankar. பயங்கரமாக பேசினார் அந்த நேரத்தில். அட்டனக்காடு போட்டுக்கிட்டு அவனை பிடிச்சி உள்ளே போடணும், திகார் சிறையில் போடணும், என்னென்ன பேசியிருக்கிறார் நீங்கள் பாருங்கள். அப்போ உங்கள் நிலைமை, நீங்கள் இன்றைக்கி கஞ்சா வச்சுருக்கிறீங்களா, அதை யார் பேசுறது? நான் தான் பேசணும், வேற யார் பேசுவா? அக்கிரமத்தை அக்கிரமத்தால் தான் வீழ்த்த முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் savukku shankar. அந்த சாபர் சாதிக்கை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்க குடும்பத்தை உருக்குலைய வைத்த ஒரு மனிதன் savukku shankar. அதனால் அந்த குடும்பம் நிர்மூலமாக்கப்படவில்லை. அவர்கள் பரம்பரை பரம்பரையாக பணக்காரர்கள். ஆனால் இன்றைக்கு துணிந்து நிற்கிறார்கள். அவருடைய தம்பி இன்றைக்கி அந்த தொழில் நிறுவனங்களை ஏற்றி நடத்திட்டு விரைவில் அவர் வெளியில் வர்றாரு. வெளியில் வந்ததற்கு பிறகு பாருங்கள், உண்மைத்தன்மைகள் உலகத்திற்கு தெரிய வரும். ஆக சாபர் சாதிக்கை நான் முதன் முதலில் கைது செய்யப்பட்ட போது எதிர்த்த ஒரே மனிதன் நான் மட்டும்தான். சாபர் சாதிக்கை கைது செய்தது குற்றம். இஸ்லாம் மார்க்கத்திற்கு எதிரான போதைப் பொருள்களை ஒரு நாளும் சாபர் சாதிக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் உறுதி அறுதியிட்டு சொன்னேன். அன்னைக்கு எல்லாரும் என்னை வந்து வேறு விதமாக கீழே எழுதுனான். இவன் சாபர் சாதிக்கிட்ட பணம் வாங்கிட்டான், இவன் சாபர் சாதிக்கு ஆள், பக்கத்து மாவட்டத்துக்கா மாவட்டத்துக்காரன், அதனால் பேசுவான்லாம் எழுதுனானுங்க கீழே. நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. உண்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதால் தான் savukku shankar போன்ற அயோக்கியவாதிகளை இந்த மண்ணில் தோலுரிக்க வேண்டும்.
அதோடு மட்டுமல்ல, சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுவை உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும்.
இல்லை, இந்த வழக்கில் ஸ்ரீமதி வழக்கில் ப பல மர்மங்கள் வெளிவராதே இருக்குது. குறிப்பாக யாருக்காக அந்த பார்ட்டி நடந்தது, இன்னொன்று இந்த சிசிடிவி கேமரா ஏன் செயலிழந்திருந்தது, ஏன் அந்த ஃபுட்டேஜ் கிடைக்கல இன்னும், இது மாதிரி இது போல் பல மர்மங்கள் உள்ளே இருக்குது.
இல்லை, அதுதான் இப்போ வந்து மாலை ஐந்து மணி, பன்னிரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணியிலிருந்து பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து மணி வரை அந்த இரநூத்தி பதினோரு சிசிடிவி கேமராக்களினுடைய பதிவுகளை நீதிமன்றத்தில் ஒப்படையுங்கள். நாங்கள் கேட்குறோமா இல்லையா? ஏன் ஒப்படைக்க மறுக்கிறீங்க? அதில் இருபத்தாறு சிசிடிவி கேமராவுடைய பதிவுகள் அழிந்து போனோன்னா என்ன மண்ணெண்ணெய் ஊற்றி அழிச்சு விட்டீங்களா?
கலவரம் நடந்தது அதில் அழிஞ்சிச்சுன்னு சொல்கிறோம்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டாங்களே அவங்க. ஏன் எடுத்தாங்க? அந்த ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அந்த ஃபுட்டேஜ் எரிக்கப்படலையே, அது அப்படியே தானே இருந்தது. அவங்க எதை மறைக்கிறாங்க? நான் என்ன கேட்குறேன்னா, கருஞ்சீரகம் ஆளும் அதிகம்.
இல்லை, யாருக்காக அங்கே அந்த பார்ட்டி நடந்தது?
நான் ஒரே ஒரு அங்கே வந்து சிவசங்கரன் என்கிற முதல்வருக்கு பார்ட்டி நடந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அது பொய். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டதனுடைய வெற்றி விழாவை கொண்டாடினார்கள்.
இப்போ எடப்பாடி அந்த பள்ளியில் இருந்தாருன்றீங்க அந்த நேரத்தில்.
சந்தேகம் இருக்கிறதுல, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா,
நீ நீங்கள் அந்த விருந்து எடப்பாடிக்குன்னும் போதும் அந்த ஒரு
ஏன் வந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் அவர் வரமாட்டாரா சொல்லுங்கள்?
அப்போ யார் இரையாக்கப்பட்டாருங்க ஸ்ரீமதி?
அதுதான் அதுதான் ஒளிந்திருக்கிற மர்மங்கள்.
யாருக்காக?
இதை மறைப்பதற்குத்தான் இவர்கள் இருபத்தி ஆறு சிசிடிவி கேமரா புட்டேஜுகள் அழிந்து போனது, கருஞ்சீரகம் அங்கே வந்தது. நான் கேட்குறேன், வெளிநாட்டு காண்டம்ஸ் இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, வெளிநாட்டு காண்டம்ஸ் ஏன் வந்தது?
இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, அது
எப்படி வந்துச்சு அந்த பள்ளிக்கூடத்துக்கு? யாரால் இறக்குமதி செய்யப்பட்டது? யாருக்காக இறக்குமதி செய்யப்பட்டது? இதுக்கு பதில் உண்டா? அங்கே சிபிசிஐடி என்கிற போலி வெற்றுத்தனமான ஒரு அமைப்பு வேலை செய்ததே, அவர்கள் அதை குறிப்பிட்டார்களா? கருஞ்சீரகம் எதுக்குங்க வருது பள்ளிக்கூடத்துக்கு? பத்து கிலோ கருஞ்சீரகம் நான் கேட்குறேன். இல்லை, கருஞ்சீரகம் வர காரணம் கருஞ்சீரகம் இங்கே பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, வந் அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் சந்தேகப்படுறோம்ல, சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்க.
இல்லை, நம்ம கிட்ட ஆதாரம் இல்லாமல் அங்கே எடப்பாடியார் வந்தாரா வந்தாருன்றதுக்கு ஆதாரம் இல்லாமல் நம்ம பேசக்கூடாது இல்லையா?
ஏன் வெளியிட மறுக்கிறீங்க? ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? நீதிமன்றத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீதிமன்றம் கேட்குதுல்ல, கொடுங்க. நீதிமன்றம் என்ன கேட்கிறதோ அதை செய்யறதுல உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன் நான். ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? அப்போ எந்தெந்த அயோக்கிய பயில வந்துட்டு போனது?
ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சர்
இல்லைங்க, நான் முன்னாளா இருக்கட்டும் இன்னாளா இருக்கட்டும், சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம்.
இல்லை, ஒரு முள்ள அவதூறான ஒரு பொய் குற்றச்சாட்டை
நான் அவர் மே நான் நான் அவர் மேலே அவதூறு சொல்லலை. நான் மிக முக்கியமான கேள்வி, நான் அவர் மீது அவதூறு சொல்லவில்லை, சந்தேகம் இருக்கிறது என்கிறேன். இந்த சந்தேகத்தை எனக்கு தெளிவுபடுத்துங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நீ தெளிவுபடுத்து, நான் அமைதியாயிடுறேன், நான் பேசல. நான் அவர் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தார், அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்தார்னு சொல்வதற்கு இல்லை. எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அந்த இருபத்தி ஆறு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் கொடுக்கப்படல? எப்படி அழிஞ்சது? யார் அழித்தது?
பதினோரு இலக்கம் கொண்ட எண்ணு எங்கேயாவது கைவீசியில் இருக்கா? இவர்கள் நடத்திய விசாரணையில் குற்றநகல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ அதுக்கு பேர் என்ன? ஹால் ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறு ஏன் இன்னும் நீதிமன்றத்தில் இவர்கள் ஒப்படைக்கவில்லை? யாரை காப்பாற்றுவதற்காக? அழைப்பு வரலாறை காட்டல, சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டினா அந்த வழக்கை எப்படி நடத்துறது? நடத்த விடாமல் தடுப்பதே பள்ளி நிர்வாகம்தான். பள்ளி நிர்வாகத்திற்கு பின்புலமாக செயல்படுகிற அதிகார வர்க்கம்தான்.
ஆனால் நடப்பது திமுக ஆட்சி.
அது எந்த ஆட்சியாக இருந்தால் நம்மளுக்கு என்ன? இந்த வழக்கு விடயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பிழை செய்து கொண்டிருக்கிறது, தவறு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும் என்று தொடர்ந்து பேசுகிறேன். அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஏன் கவனம் செலுத்த மறுக்கிறார்? அப்ப நீங்களும் யாரையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதுங்க வந்து பேசப்பட்டதா எதுங்க உங்களிடத்துல வந்து?
போகிற போக்கில் அது மாதிரி சொல்லியிருக்க கூடாது.
இல்லை, அப்படி பே நான் என்ன கேட்குறேன்னா, நான் சந்தேகத்தை எழுப்புகிறேன். இப்பொழுதும் சொல்கிறேன், திருப்பி திருப்பி நீங்கள் என்னை கேட்க கேட்கிற போது நீங்கள் குடைகிறீங்க, எனக்கு தெரியும். நான் சந்தேகப்படுகிறேன்னு சொல்கிறேன். எனக்கு ஆதாரம் இருந்தால் ஆதாரம் இருக்குன்னு காட்டிட்டு போவேன், போயிடுவேன். ஏன்னா சோர்ஸ் மாதிரிலாம் நான் பேச முடியாது. எனக்கு சந்தேகம் இருக்கிறது. நீங்கள் ப கோர்த்து பாருங்கள், கரெக்டாக வரும் எல்லாமே. நான் பேசுவதில், நான் சந்தேகப்படுவதில் காரணம் இருக்கிறது, கோர்வை இருக்கிறது. ஆகையால் நான் சந்தேகிக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த கோர்வையை வேணால் நீதிமன்றத்தில் நான் வந்து பேசுகிறேன். குழந்தைய ஏன் அவசர அவசரமாக கொண்டு எரிக்கிறதுக்கு முற்பா ஏற்பாடு பண்ணாங்க? புதைக்கிறதும் எரிக்கிறதும் என்ன ம வெட்டியாக வேலை பார்த்துக்கிட்டு தெரியுது அந்த அரசு? ஏன் அவசரப்படுத்தினீங்க? வீரப்பன் வழக்கம், வீரப்பன் மரணத்திலும் இதே நிலைப்பாடத்தை எடுத்தார்கள். அதே போல் இங்கேயும் அதே நிலைப்பாடு. இன்னொன்று கேட்குறேன், பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மே திங்கள் இருபத்தி ஓராம் நாள் இந்திய நாட்டின் பிரதமர், பாரத பிரதமர் மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவருடைய மரணம் பத்து இருபத்தி ஏழுக்கு நடைபெற்றது. பத்து முப்பத்தி ரெண்டுக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி எப்படி பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே புலிகள் தான் கொன்றார்கள் என்று சொன்னான். நான் குற்றம் சாட்டுகிறேன், ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தது. காந்தியை கொன்றவர்கள் ராஜீவ்காந்தியை ஏன் கொன்றிருக்க கூடாது? கேள்வி இருக்கா இல்லையா?
இங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் குறிப்பிட வரீங்க.
ஏ ஆமா ஆமா சுப்பிரமணிய சுவாமியை ஏன் விசாரிக்கல செயின் கமிஷன்? ஏன் சந்திராசாமியை விசாரிக்கவில்லை? அவன் செத்து போயிட்டான், அது வேறு கதை. இவர்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களையும் ஆர்எஸ்எஸ்லே பயிற்சி பெற்றவர்களை விசாரிக்க மறுக்கிறது ஜெயின் கமிஷன். அதே போல்தான் ஸ்ரீமதி மரணத்திலும் பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே சைக்கிள் ஓட்டி சைலேந்திரபாபு நல்ல பள்ளி என்று அந்த பள்ளிக்கு ஆதரவு கரம் நீட்டினார். இதே savukku shankar அவர்கள் எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது என்றார். கருஞ்சீரகத்தை பற்றி வாயை திறக்கவில்லை. வெளிநாட்டு அந்த காண்டம்ஸை பற்றி இதுவரை வாய் திறக்கவில்லை. ஆக இதில் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன? ஏன் அங்கே சொகுசர பள்ளிக்கூடத்துக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள தாளாளர் வந்து தங்கலாமா? அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்கா? அந்த பள்ளி விடுதி வந்து அனுமதி பெறாமல் நடைபெற்றிருக்கிறது. பதினைந்து ஆண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் நடைபெற்ற அந்த விடுதியை விசாரிக்காத அரசு அதிகாரிகளை ஏன் விசாரிக்கவில்லை?
இன்னும் அதற்கு பதிலே வரலைங்களே. மகளிர் ஆணையமெல்லாம் வந்து
இல்லை, ஏன் அதை மறைக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அந்த விடுதியை பதினஞ்சு வருஷம் நடத்தியதற்கு எந்த விதமான சான்றும் வாங்காமல் நடத்தி இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை ஏன் இந்த அரசு கைது செய்யவில்லை? எப்படி நீ நடத்த விட்டான்னு கேட்காம ஏன் விட்டாங்க? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஏன் அப்போ கைவிட்டு வாங்கியிருக்கிறான்னு நான் சொல்லலாமா? அதனால தான் கண்டுக்கலையா? அங்கே இன்ஸ்பெக்ஷன் போறீங்கல்ல, போறீங்களா இல்லையா? அப்போ போகலைன்னா அதுக்கும் கைவிட்டு வாங்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். புரிகிறதா? ஆகையால் இவர்கள் எல்லாமே காசுக்காக வேலை செய்யக்கூடிய அதிகார வர்க்கம்தான் தமிழ்நாட்டில் இருப்பதால் savukku shankar போன்ற தருதலைகள் தொடர்ந்து வலையொலித்தளத்தில் பேசியதனுடைய விளைவு இன்றைக்கு தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தை முன்னெடுப்பு செல்வதற்காக கூட முடியாமல் தடுமாறுகிறோம். ஏன்? எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை. இப்போ இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த ஹியரிங், அடுத்த விசாரணை. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை விசாரணை. ஆனால் விசாரணை என்ன? இருபத்தெட்டாம் தேதி என்ன சொல்லுவாங்க? எதுக்காக கேட்டிருக்கோம்? சிசிடிவி ஃபுட்டேஜையும் அந்த கால் ஹிஸ்டரியும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இதுவரை கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக காலம் தாழ்த்துவதின் காரணம் என்ன? ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? நீதிமன்றம் கேட்டோம். அப்போ ஏதோ மறைக்கிறீங்கள. இதைத்தான் நாங்கள் பேசுகிறோம். இதை வெளியிலே கொண்டு வர வேண்டும். இந்த மரணம் சாதாரண மரணம் அல்ல. ரெண்டரை ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மரணம் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. வேற எந்த மரணமும் இது மாதிரி பேசினதில்லை. ஸ்ரீமதியினுடைய மரணத்தை தினந்தோறும் நீங்கள் யூடியூப் சேனலில் யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்ன? அந்த மரணம் சாதாரணதல்ல. உயிர்ப்போடு இருக்கிறாள் ஸ்ரீமதி என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதை விடப்போவதில்லை, தொடர்ந்து பேசுவோம். ஸ்ரீமதியினுடைய மரணம் தற்கொலை அல்ல, அது ரேஃபன் மர்டர் என்று எங்களால் அறுதியிட்டு சொல்ல முடியும். சந்தேகம் வலுக்கிறது எங்களுக்கு, நாளுக்கு நாளுக்கு நாளாக சந்தேகம் வலுக்கிறது. அதை தீர்வு காண வேண்டிய இடத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. நீங்கள் இதை சரி செய்யவில்லை என்றால் இப்பொழுது பாருங்கள், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் சரிந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. சட்டமன்றத்தில் படுதோல்வி அடைய வேண்டிய சூழல் உருவாகும். திராவிட முன்னேற்ற கழக அரசு மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு அதை அணுக வேண்டும். அந்த வழக்கை உயிர்ப்போடு செயலாற்ற வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பீர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை.
பார்ப்போம் தோழர். ஸ்ரீமதி வழக்கில் பல மர்மங்களை மக்கள் முன் வைத்திருக்கீங்க. இது காலமும் திமுக அரசும் பதில் சொல்லணும். பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு உங்கிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.